Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 31ஆம் அதிகாரம் முதல் வசனம். பெலிஸ்தர் இஸ்ரவேலரோடே யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிந்தோடி கில்போவா மலையிலே வெட்டுண்டு விழுந்தார்கள். பெலிஸ்தர் சவுலையும் அவன் குமாரரையும் நெருங்கி தொடர்ந்து சவுலின் குமாரராகிய யோனத்தானையும் அபினதாபையும் மல்கிசூகாவையும் வெட்டி போட்டார்கள். சவுலுக்கு விரோதமாய் யுத்தம் பலத்தது. வில் வீரர் அவனை கண்டு நெருங்கினார்கள். அப்பொழுது சவுல் வில் வீரரால் மிகவும் காயம் பட்டு தன் ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான். அவனுடைய ஆயுததாரி மிகவும் பயப்பட்டதினால் அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான். சவுல் செத்து போனதை அவன் ஆயுததாரி கண்டபோது அவனும் தன் பட்டயத்தின் மேல் விழுந்து அவனோடே கூட செத்து போனான். அப்படியே அன்றைய தினம் சவுலும் அவன் 3 குமாரரும் அவன் ஆயுததாரியும் அவனுடைய எல்லா மனுஷரும் ஒருமிக்க செத்து போனார்கள். இஸ்ரவேலர் முறிந்தோடினார்கள் என்றும் சவுலும் அவன் குமாரரும் செத்து போனார்கள் என்றும் பள்ளத்தாக்குக்கு இப்பாலும் யோர்தானுக்கு இப்பாலும் இருந்த இஸ்ரவேலர் கண்டபோது அவர்கள் பட்டணங்களை விட்டு ஓடிப்போனார்கள். அப்பொழுது பெலிஸ்தர் வந்து அவைகளிலே குடியிருந்தார்கள். வெட்டுண்டவர்களை உரிந்து கொள்ள பெலிஸ்தர் மறுநாள் வந்தபோது அவர்கள் சவுலும் அவன் 3 குமாரரும் கில்போவா மலையிலே விழுந்து கிடக்கிறதை கண்டு அவன் தலையை வெட்டி அவன் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தங்கள் விக்கிரகங்களின் கோவில்களிலும் ஜனங்களுக்குள்ளும் செய்தியை பிரசித்தப்படுத்தும்படி அவைகளை பெலிஸ்தர் தேசத்திலே சுற்றிலும் அனுப்பி அவன் ஆயுதங்களை அஸ்தரோத் தேவனுடைய கோவிலிலே வைத்து அவன் உடலை பெத்சானின் அலங்கத்திலே தூக்கி போட்டார்கள். பெலிஸ்தர் சவுலுக்கு செய்ததை கீலேயாத் தேசத்து யாபேஸ் பட்டணத்தார் கேட்டபோது அவர்களிலே பலசாலிகள் எல்லாரும் எழுந்து ரா முழுவதும் நடந்து போய் பெத்சானின் அலங்கத்தில் இருந்த சவுலின் உடலையும் அவன் குமாரரின் உடல்களையும் எடுத்து யாபேசுக்கு கொண்டு வந்து அவைகளை அங்கே தகனம் பண்ணி அவர்களுடைய எலும்புகளை எடுத்து யாபேசில் இருக்கிற தோப்பிலே அடக்கம் பண்ணி 7 நாள் உபவாசம் பண்ணினார்கள். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 1 சாமுவேல் 31ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் சண்டை நடக்குது. இப்போ இந்த பெலிஸ்தர் இஸ்ரவேலை என்ன பண்றாங்க, அவங்க அதாவது ஆயுதங்களால் பயங்கரமாக சவுலோடு அவன் என்ன பண்ணுறாங்க, சண்டை பண்ணிட்டு இருக்காங்க, போர் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சவுலும் அவனுடைய குமாரன் யோனத்தான், அபினதாப், மல்கிசூகா இப்படி 3 பேரும் அவங்க பிள்ளைகளும் அந்த யுத்தத்தில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க அந்த போர் மும்முரமாய் நடந்து கொண்டு இருக்கும்போது எல்லாரும் சவுலை என்ன பண்ணுறாங்க, சுற்றி வளைந்து கொள்கிறார்கள் வில் வீரர்கள்லாம். உடனே சவுலுக்கு என்ன பண்ணனே தெரியல. அந்த வில் வீரர்களால் இந்த சவுல் மிகவும் காயப்பட்டு அவன் குற்றுயிராய் இருக்கும் பொழுது அவன் ஆயுததாரியை பார்த்து சொல்கிறான், எப்பா என்னை கொன்று போட்டுரு, இந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தர் கையால் நான் சாகக்கூடாது, என்னை கொன்னுரு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆயுததாரி பயந்து, இல்லை இல்லை நான் செய்ய மாட்டேன், உங்களை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சவுல் தன்னுடைய அதாவது பட்டயத்தை அவன் அப்படியே என்ன பண்ணுறான், அந்த பட்டயத்தை நிறுத்தி வைத்து அதில் அவன் என்ன பண்ணுறான், அப்படியே அந்த பட்டயத்து மேலே சாய்ந்து கொள்கிறான். பாருங்க, அந்த பட்டயம் அவனை குத்தி போட்டது, அவன் மடிந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ இவன் செத்துட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த ஆயுததாரி என்ன பண்ணுறான், அந்த சவுலுடைய பட்டயத்தை அப்படி நட்டு வைத்து அதன் மேலே அவனும் விழுந்து அவனும் செத்து போயிடுறான். இப்போ இப்படி சவுலுடைய 3 பிள்ளைங்க, ஆயுததாரி, இப்படி எல்லாரும் அவனோட இருந்தவங்களாம் செத்து போயிட்டாங்க. இப்போ இதை வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, இவங்க முறிந்தோடுகிறதை எல்லாம் பாளையத்தில் இருக்கிற தூர இடத்துல இருக்கிற ஜனங்கள்லாம் கேட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பட்டணத்தை விட்டே ஓடி போயிடுறாங்க. ஏன்னா பெலிஸ்தர் வந்து நம்மளை கொன்று போட்டுருவாங்கன்னு சொல்லி அவங்கவுங்க இருந்த பட்டணத்தை விட்டு ஓடி போகிறாங்க. இப்படி ஓடி போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த பெலிஸ்தர் என்ன பண்ணுறாங்க, மறுநாள் அவங்க வராங்க. வந்து இந்த வெட்டுண்டு கிடக்கிற ஆட்களை எல்லாம் பார்த்து இவங்களை என்ன பண்ணுறாங்க, இவங்க கில்போவா மலையில் விழுந்து கிடக்கிறத பார்க்குறாங்க. பார்த்து என்ன பண்ணுறாங்க, அவனுடைய தலையை வெட்டி அவன் ஆயுதங்களையெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய விக்கிரக கோயிலில் போய் அதை வைக்கிறாங்க. இது இப்படி பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை இவங்களை வந்து இப்படி பெலிஸ்தரை, அதாவது இஸ்ரவேலரை மேற்கொண்டோம் என்று அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அதாவது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க பெலிஸ்தர். அவங்க ஆயுதங்களையெல்லாம் கொண்டு போய் அஸ்தரோத்துன்ற அவங்க கோயிலில் கொண்டு வைக்கிறாங்க. அவங்க உடல்லலாம் என்ன பண்ணுறாங்கன்னா பெஸ்ஸானின் அந்த அலங்கத்தில் தூக்கி போட்டுடுறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த அந்த அதாவது செத்து போனாங்க, ஆனால் எல்லாரும் வீரர்கள் தான், அந்த மரியாதை கொடுக்காதபடி தூக்கி எறிகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க சவுல் வந்து தங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் பலசாலிகளானவர்கள் அவங்க தங்கள் உயிரையும் பணயம் வைத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பிரேதத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து சவுலையும் சவுலுடைய குமாரருடைய உடல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, யாபேசுக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவங்கள அங்கே தகனம் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த எலும்புகளை எல்லாம் எடுத்து யாபேஸில் இருக்கிற தோப்பில் அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணிட்டு 7 நாள் என்ன பண்ணுறாங்களாம், அவங்களுக்காக உபவாசம் பண்ணினார்கள் என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே பாருங்க, சவுல் அபிஷேகம் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால அவன் உயிரோடு இருக்கும்போது தாவீது அவன் மேலே கை வைக்க மறுக்கிறான். அதே போல் ஆயுததாரி என்னை கொன்னுருன்னு சொல்லும் போதும் அந்த ஆயுததாரியும் கை வைக்க மறுக்கிறான். ஆனால் இறந்த பிறகும் அவங்கள பார்த்தீங்கன்னா இந்த பெலிஸ்தர்கள் என்ன பண்ணுறாங்க, சும்மா ஏதோ பறவைகளை அதாவது தலையை வெட்டி போடுறது போல் அவங்கள வெட்டி உடல்களை தூர தூக்கி எறிகிறத பார்த்த அந்த இஸ்ரவேலர்களால் சும்மா இருக்க முடியல. அந்த சவுல் நமக்கு செய்த நன்மைகள், அவங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி அவங்க துணிந்து போய் என்ன பண்ணுறாங்க, சவுல் உடலையும் குமாரர் உடலையும் வாங்கி தகனம் செலுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அவங்களுக்காக 7 நாள் துக்கிக்கிறதை, உபவாசம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, சவுலுடைய ஆரம்பம் நல்லா இருந்தது. அவன் ஆரம்பம் எப்படி இருந்தது? நல்லா இருந்தது. ஆண்டவர் தான் அவனை, அதாவது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ஃபஸ்ட்டு ராஜாவே இந்த சவுல் தான். ஏன்னா ஜனங்கள் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு நியாயாதிபதிகள்லாம் வேண்டாம், தீர்க்கதரிசிலாம் வேண்டாம், எங்களுக்கு எங்களை ஆள ஒரு ராஜா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது ஆண்டவருக்கு அது व्यசனமாக இருக்குது. அவர் வந்து என்ன இந்த ஜனங்கள் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் மனஸ்தாபப்பட்டாலும் ஜனங்கள் கேட்டதுனால சாமுவேல்கிட்ட சொல்றார், நான் இவங்களை ஆள்றதுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராக ஏற்படுத்தினது தான் சவுல் ராஜா. அப்போ சவுல் ராஜாவை ஆண்டவர் தான் ஏற்படுத்தினார். அவனுடைய துவக்கம் நல்லா தான் இருந்தது, ரொம்ப அதாவது தாழ்மையாக இருந்தான், எல்லார்கிட்டையும் நல்லா இருந்தான். ஆனால் நாளடைவில் நாளடைவில் அவன் ராஜாவான பிறகு அவன் வளரும் பொழுது அவனுக்குள்ள வீணான பெருமைகள், மேட்டிமைகள், பொறாமைகள், தாவீதை பார்க்கும்போதெல்லாம் அவனுக்கு அப்படியே கொன்னுறணுன்ற அந்த வெறி, இதெல்லாம் அவனுக்குள்ள வந்து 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 கொஞ்சம் கொஞ்சமாய் தேவனுக்கு அவன் கீழ்ப்படியாமல் போனதுனால அவனுக்குள்ள இருந்த அந்த அபிஷேகம் போய் அதில் பொல்லாத ஆவி அவனுக்குள்ள வந்தது என்று நாம் பார்க்கிறோம். இப்படி வந்ததுனால ஆண்டவரை விட்டு அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் போனதுனால அவன் முடிவு பரிதாபமாய் சத்துருக்கள் கையில ஆண்டவர் அவனை ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நம்முடைய முடிவு அதாவது எப்படி இருக்குதோ, ஆனால் அதாவது ஆரம்பம் எப்படி இருக்கோ முடிவு எப்படி இருக்கணும், கர்த்தருக்குள்ள நம் வாழ்க்கை முடிய வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஆண்டவருக்குள்ள ரொம்ப வைராக்கியமாக இருப்பாங்க, ஆண்டவருக்குன்னு எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க, ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும், ஆண்டவருக்குன்னு எதையாவது சாதிக்கணும், இப்படியெல்லாம் இருப்பாங்க. ஆனால் நாளாக நாளாக ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தேய்ந்த ஒரு காரியம், தேய்மானம் சொல்லுவாங்கள்ல, அப்படி ஒரு தேய்ந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, ஆண்டவரை இவ்வளோ நாள் தொழுது நம்ம என்னத்தை சாதிச்சோம், இப்படியெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு கவலை உண்டாகி அந்த ஆத்துமாக்குள்ள ஒரு சோர்வு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, தேவனை விட்டு தூரமாய் போய்விடுவார்கள். இப்படி தூரமாய் போய்விட்ட பிறகு அவங்க ஒரு நாள் மரித்தார்கள் என்று சொன்னால் அவங்க எங்கே போனோம்? நரகத்துக்கு தான் போனோம். அவங்க இவ்வளோ நாள் ஆண்டவருக்குள்ள இருந்ததெல்லாம் வேஸ்ட்டு தானே. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆரம்ப நாட்களில் ஆண்டவருக்குள்ள எப்படி இருந்தோமோ நம்ம அந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும், நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஆண்டவரோடு நெருங்குற அந்த உறவுகள் எப்படி இருக்கணும், அதிகமாய்க்கொண்டே இருக்கணும். அது தேய்ந்து போகக்கூடாது. அப்படி தேய்ந்து போனால் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே என்னால் முன்ன மாதிரி ஜெபிக்க முடியலப்பா, எனக்கு ஜெபிக்க கிருபை தாங்க, பலனை தாங்க, வேதத்தை வாசிக்க முடியல, வேதத்தை வாசிக்க பலனை கொடுங்க, உபவாசிக்க முடியல, எனக்கு உபவாசிக்க பலனை கொடுங்க, ஊழியம் செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்பா, ஊழியம் செய்ய பலனை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து அபிஷேகத்தில் நிரம்பும் பொழுது தேவன் நமக்கு புது கிருபைகளை கொடுப்பார். அதுதான் எபேசு சபையை பார்த்து சொல்றாரு, ஆதியில இருந்த அன்பை விட்டாய் என்று உன் மேல ஒரு குறை இருக்கு அப்படின்றாரு. இன்னைக்கு எத்தனை பேர் ஆதியில இருந்த அன்புக்குள்ள இருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆதியில இருந்த அந்த வைராக்கியம் இருக்கா? ஆதியில இருந்த ஆண்டவர் மேல அந்த அன்பு, ஆண்டவர் மேல இருந்த அந்த தாகம், ஆண்டவரோடு எப்பவும் ஜெபிக்கணும்னு இருந்த அந்த காரியங்கள் இன்னைக்கு இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வளர பிசாசானவன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் வளர்ந்த உடனே ஒரு மந்த நிலைமையை கொண்டு வந்துருவான். அதனால இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிற நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தில், அப்பா என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்கள் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன், நீங்கள் என்னை நடத்துங்கப்பா, நான் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும் ஆண்டவரை, உமக்கென்று சாட்சியாக ஜீவிக்கணும் ஆண்டவரை. ஆண்டவர் சமூகத்தில் நம்மளை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை உயர்த்தி ஆசிர்வதிப்பார். சவுலுக்குள்ள மேட்டிமை அகந்தையெல்லாம் வந்ததுனால அவன் என்ன பண்ணுறான், ஆண்டவர் அவனை சத்துரு கையில் ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அவன் மடிந்து போகிறான். என் கருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை, அதாவது நாம் செய்கிற பாவங்கள் நிமித்தம், அக்கிரமங்கள் நிமித்தம், மீறுதல்கள் நிமித்தம் எத்தனையோ தருணங்களை கொடுத்து அதையெல்லாம் உதறி தள்ளிட்டு இன்னும் பாவத்திலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் ஒரு நாள் வரும், ஆண்டவர் கையை விட்டுருவாரு. அந்த நேரத்தில் சத்துரு கையில் கொடுக்கும்போது நாம் இந்த உலகத்தில் உயிரோட வாழ முடியாது. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால் இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்க யாராயிருந்தாலும், இன்னைக்கு ஒருவேளை ஆண்டவரை விட்டு நீங்கள் தூரமாக போய் கொண்டிருந்தால், ஜெபத்தை விட்டிருந்தா, ஆலயத்தை விட்டிருந்தா, ஆண்டவரே என்னை மன்னியும்னு சொல்லி மறுபடியும் எந்த இடத்துல விழுந்தீங்களோ அந்த இடத்துலேருந்து எழும்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, அம்மா நன்றியோடு ஸ்துதிக்கிறபர தீரபா லபா கபா ரிபா ரபா கரபா ஓ ரமா கரபா தீபா லாக்கான் ஷில்பி ஹோதனாய் கரபல பரபல பரபா உரிபி கரபல பரபல பரபா கரபா. அப்பா, இந்த நாள்ல கூட பின்மாற்றத்துல போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை நீங்க தூக்கி நிறுத்துங்க ஆண்டவரை. எந்த இடத்துல விழுந்து கிடக்குறாங்களோ அந்த இடத்துல இருந்து பிள்ளைகளை தூக்கி நிறுத்துங்கப்பா ஆண்டவரே. மாக்க ஸ்தோத்திரம். அந்த பாவ வாழ்க்கையில இந்த அடிமைத்தனத்தில் நான் உங்களை விடுதலை செய்யுங்க ஆண்டவரை. ஆதியில இந்த அன்புக்குள்ள மறுபடியும் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வாங்க டாடி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற. அவங்க வாழ்க்கையில வந்த பிரச்சனை நிமித்தம், போராட்டத்தின் நிமித்தம் ஆண்டவரே வேண்டாம், சபை வேண்டாம், ஓ அல்லேலூயா அப்பா, ஜபம் வேண்டாம், வேத வாசிப்பு வேண்டான்னு சொல்லி ஆண்டவரை பின்மாற்றத்துல ஒருவேளை போயிருந்தா அவங்கள தயவாய் மன்னித்து ஏசப்பா மறுபடியும் அவங்க வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையில கட்டப்பட கிருபை கொடுங்க டாடி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிற.
மறுபடியும் உமக்குள்ள அவங்க வேரூன்றி நிற்க கிருப கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நந்தியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ராஜா, அவங்க மனதில் உள்ள பாரங்கள் சஞ்சலங்களை எடுத்து போடுங்கப்பா. உம்முடைய கிருபை தாங்கட்டும், நாம மகிமைப்படட்டும். இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற யூடியூப்ல கேட்கிற அநேகர் அப்பா, ஒருவேளை பின்மாற்றத்துல போயிருந்தா ஆண்டவரே, நீங்க செய்யாத ஒன்றை நினைத்து சோர்ந்து போய் ஆண்டவரே உம்மை விட்டு தூரமாய் போயிருந்தா தயவாய் மன்னித்து மறுபடியும் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய அன்புக்குள்ள கொண்டு வந்து அப்பா தகப்பனை உமக்கேற்ற பாத்திரமாய் நீங்க வணைந்து கொள்ளுங்கப்பா. ஆவியாண்ட கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற இந்த நாள்ல வியாதியா இருக்கிற பிள்ளைகளுடைய வியாதி படுக்கையை மாற்றுங்கப்பா. ஆண்டவரே அப்பா தகப்பனை உமாக்கு ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிற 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 ஆண்டவரே அப்பா தகப்பனை ஆண்டவரே, டாக்டரால கைவிடப்பட்ட வியாதியா இருந்தாலும் நீங்க தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. படுத்த படுக்கையா இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே எழும்பி நடக்க வைங்க ஆண்டவரே. அப்பா இந்த நாள்ல கூட கத்தாவே ஆண்டவரே அப்பா தகப்பனை கணவனை அல்லது மனைவியை இழந்து பிள்ளைகளை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கு மனம் இறங்குங்கப்பா. ஆண்டவரே நீர் காயம் கட்டுகிற தேவன் ஆண்டவரே அப்பா, அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்க ஆறுதல் படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். அவருடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஆசீர்வதிங்க. பிசினஸ் பண்ற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேலைக்கு போற பிள்ளைகளுக்கு அப்பா வேலையில நல்ல ப்ரொமோஷனை கொடுங்க ஆண்டவரை. நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.